அனைவருக்கும் வணக்கம். நான் நீலகண்ட பிள்ளை பேசுகிறேன். இந்த வாரம் Google Meet சந்திப்பில் நாம் பேச இருக்கும் தலைப்பு தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மிகப்பெரிய நிதி நெருக்கடி காலகட்டத்தில் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களுக்கான ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை அவசியமா என்பது பற்றி தான். தமிழ்நாடு மின்சார வாரியம் மிகப்பெரிய அளவிலான நிதி நெருக்கடியில் சிக்கி திவால் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைய தேதியில் சுமார் 3.5 லட்சம் கோடி கடன் சுமை மற்றும் நிதி இழப்பில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு யார் காரணம் என்று கேட்டால், நாங்கள் அதற்கு காரணம் இல்லை என்று பணியாளர்களும் அதிகாரிகளும் சொல்கிறார்கள். இவர்களுக்கு தெரியாமல் தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய சொத்தை சூறையாடவோ கொள்ளையடிக்கவோ வரவேண்டிய நிதியை வரவிடாமல் செய்யவோ முடியாது. அனைத்து செயல்பாடுகளிலும் அதிகாரிகளின் பங்கும் பணியாளர்களின் பங்கும் உண்டு. அவ்வாறு இருக்கும்போது மக்களின் பணம் திட்டமிட்டு சூறையாடப்படுகிறது என்று தெரிந்தும் அந்த சூறையாடுதலுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கும் அதிகாரிகளும் பணியாளர்களும் மேலும் மேலும் அவர்களுக்கு சம்பள உயர்வை கொடுத்து கொண்டே வருவது என்பது ஏற்புடையதில்லை. மாநில அரசு சுமார் 30,000 கோடி ரூபாயை மின்வாரியத்திற்கு வழங்கியும் நஷ்டம் தவிர்க்கப்படவில்லை. அதற்கு காரணம் நோக்கம் தவறாக இருப்பதால் வருகின்ற தொகை அனைத்தும் வரவு வைக்கப்படுகிறதே தவிர முறையாக செலவு செய்யப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதில்லை. வருகின்ற தொகையே திட்டமிட்டு கொள்ளையடிப்பதற்காகத்தான் என்ற நோக்கம் இருக்கும்போது எவ்வளவு பணம் வந்தாலும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இந்த நிலையில் ஏதோ மின்வாரிய அதிகாரிகளும் பணியாளர்களும் மிகப்பெரிய அளவில் பொதுமக்களுக்கு தொண்டு செய்கிறார்கள் என்று கற்பனையில் கோட்டை கட்டி வாழ முடியாது. ஏனென்றால் ஒரு யூனிட் மின்சாரத்தின் விலை மீட்டர் வட்டி போல் ஆண்டுதோறும் எகிறிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் தீர்வு இல்லை. நுகர்வோர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த அசாதாரண சூழ்நிலையில் மின்வாரியத்தின் நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தாமல், மின்வாரியத்தின் நிதி இழப்பை சரி செய்யாமல், மேலும் மேலும் ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சம்பளத்தை வாரி கொடுப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இவர்களுக்கு வழங்கும் கூடுதல் நிதி சுமைக்கு பதிலாக கீழே அடிமட்டத்தில் பணி செய்வதற்கான ஆட்கள் பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அவர்களை புதிய பணி நியமனங்கள் செய்து அவர்களுக்கு சம்பளம் வழங்குவதன் மூலம் நுகர்வோர் நலன் பாதுகாக்க வாய்ப்புண்டு. எனவே இது பற்றி விரிவாக பேசுவதற்கு 1/4/2025 அன்று இரவு 9 மணிக்கு நாம் Google Meet சந்திப்பில் கலந்துரையாடல் செய்ய இருக்கிறோம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். நன்றி.